மாதவரம் பகுதியில் திராவிட முன்னேற்றக் கழகம் இருபத்தாறாவது வட்ட கழக சார்பில் பொங்கல் நிகழ்ச்சி மாதவரம் லோ.ந.மதி ஏற்பாடு. மாதவரம் பகுதியில் திராவிட முன்னேற்றக் கழகம் இருபத்தாறாவது வட்ட கழக சார்பில் பொங்கல் நிகழ்ச்சி மாதவரம் லோ.ந.மதி ஏற்பாடு. ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து சென்னை மாதவரம் பகுதியில் திராவிட முன்னேற்றக் கழகம் இருபத்தாறாவது வட்ட கழக சார்பில் பொங்கல் நிகழ்ச்சி நடைபெற்றது. வட்டக்கழக துணைச் செயலாளர் லோ.ந.மதி இந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தார். பொதுமக்களுக்கு வேட்டி, சேலை, கரும்பு மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பொங்கல் பொருட்களை பெற்றுச் செல்லும் காட்சி. நிகழ்ச்சியின் முடிவில் பொதுமக்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்தினையும், மாட்டுப் பொங்கல் தின வாழ்த்தினையும், உழவர் தின வாழ்த்தினையும் மாதவரம் லோ.ந.மதி தெரிவித்துக் கொண்டார்.